வணக்கம் நண்பர்களே. ப்ரொஃபஷனல் கோர்சஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மூன்று தொழில்கள் தான் வந்து பெரும்பான்மையாக இருக்குது. நமக்கு முன்னுக்கு நினைவுக்கு முன்னுக்கு வரக்கூடியதுன்னா மருத்துவம், இன்ஜினியரிங், அப்புறம் லாயர். மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சேரணும்னு ஆசைப்பட்ட பிள்ளைங்களே வந்து இந்த விரக்தி நிலைக்கு போகிற அளவுக்கு இந்த வருஷம் இந்த என்டிஏ ஏகப்பட்ட குளறுபடிகள் பண்ணியிருக்கு. அப்படி பண்ணலைன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் போய் முறையிட்டுருக்கு. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க யாருன்னு தெரியும், அந்த என்டிஏல இருக்கிறவங்க யாருன்னு தெரியும். ஸோ எந்த அளவுக்கு உண்மைகள்லாம் வெளியே வரும் அப்படிங்கிறது சந்தேகம். உச்சநீதிமன்றம் தலையீடு இருக்கிறதுனால நல்ல இது கிடைக்கும்னு சொல்லலாம். சரி, இப்படி மீறி இந்த இதெல்லாம் தாண்டி மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்ஸாக வந்து எம்பிபிஎஸ்சில் சேர்கிற பிள்ளைங்களுக்கு அடுத்து அந்த பிஜி கோர்சஸில் அது அது ஒரு பாட்டில் நெக்கு மாதிரி தான் இருக்குது. மேலே போக போக அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் தரக்கூடிய அளவுக்கு தான் இந்த படிப்பு சுமையெல்லாம் இருக்குது. அப்படி படித்து வெளியே வர ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த அளவிற்கு அவங்களுக்கு சேல்ரிலாம் கொடுக்கப்படுகிறது ஒரு டாக்டர் அவங்க பணியாற்றும் பொழுதுன்னு பார்க்கும்போது நிறைய பேரோடது நம்மளுடைய வெப்சைட்டில் பார்க்குறோம். அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மனக்குமுறல்களை எல்லாம் பார்க்குறோம். அந்த டாக்டர்ஸாக என்ட்ரி ஆகிறவங்க, நியூலி என்ட்ரி ஆகிறவங்களுக்கு ஒரு அன்ஸ்கில்டு ஒர்க்கருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை விட கம்மியானது தான் நியூலி என்ட்ரன்ட்டு ஒரு டாக்டருக்கு வாங்குறாரு ஊதியமாக அப்படின்னு சொல்கிறதையும் பார்க்குறோம். இப்போ வந்திருக்கிற இந்த பாரதிய நியாய சமிதி, இந்த ஐபிசிக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டிருக்குதுல்ல பார்த்தா, அது கொண்டு வரப்பட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட நாள் வந்து ஜூலை ஃபஸ்ட்டு. அந்த ஜூலை ஃபஸ்ட்டை தான் வந்து டாக்டர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுறது. அதுக்கு அவங்களுக்கு பரிசு கொடுக்குறது போல் முன்னாடி ஐபிசிலலாம் வந்து ஒரு டாக்டர் நெக்லிஜென்ஸ் ஆக்டில் அவர் மெடிக்கல் சர்வீஸில் ஒரு கவனக்குறைவாக ஏதாவது ஒரு மருத்துவ குறைபாடு பண்ணிட்டாருன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாக fine or imprisonment or both அப்படின்னு இருந்தது. ஆனால் இப்போல்லாம் வந்து கண்டிப்பாக சிறை தண்டனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த சட்டம் வந்து பிஎன்எஸ் கொண்டு வந்திருக்கு. அது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது இந்த டாக்டர்ஸ் டே அன்றைக்கி. ஸோ இது எங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய பரிசா அப்படின்ட்டு மருத்துவர்கள்லாம் வலைத்தளத்தில் குமுறிக்கிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது டாக்டர்ஸ் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ப்ரொஃபஷனுக்கு வந்து, ஆனால் அதில் ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டால் அவங்களுக்கு சிறைக்கே போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. அடுத்து இன்னொரு பக்கத்தில் பார்க்கும்பொழுது இன்ஜினியர்ஸ் அவங்க கவனக்குறைவாக ஒரு ஒரு பில்டிங்கை கட்டுறதில்ல, கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேயோ இல்லை வேறு மிஷினரி சைட்லேயோ பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நம்ம ngo ஆஃபீஸ் இருக்கக்கூடிய அந்த முகலி பக்கத்துலேயே பாருங்களேன், ஒரு பெரிய கட்டிடம் வந்து கீழே நிலத்துல அமுங்கி போனதுக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அதில் ஈடுபட்ட இன்ஜினியர்ஸ் அவங்களாம் தான் வந்து சிறைக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இந்த இன்னொரு ப்ரொஃபஷன் சொல்லக்கூடிய வழக்கறிஞர் தொழிலில் அவங்க வழக்கை சரியாக நடத்தலைன்னா போகக்கூடியது யார், சிறைக்கு போகக்கூடியது யாருன்னா அவங்கள அந்த வழக்கில் நியமித்த அந்த கட்சிக்காரர்கள் தான் அப்படின்றது. இதை தான் வந்து ஒரு விளையாட்டாக கூட சொல்லுவாங்க. கேஸ் நடத்தின கே ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் வந்து ஜெயிலுக்கு போவாங்க, பில்டிங் கட்டின இன்ஜினியர் வந்து ஜெயிலுக்கு போகலாம், அதில் ஏதாவது குளறுபடி விட்டால். ஆனால் கேஸை சரியாக நடத்தின வக்கீலால் ஜெயிலுக்கு போக வேண்டியது அவனுடைய கட்சிக்காரராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேடிக்கையான ஒரு சொல் வழக்கு கூட இருக்குது. சமீபத்தில் பாருங்களேன், இப்போ ரெண்டு நாள் முன்னாடி jammu and kashmir உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு கூட இதை தான் நினைவுபடுத்தக்கூடியதாக இருந்தது. என்னென்னா, நீதிமன்றத்தில் வைக்கக்கூடிய வாதங்கள், வழக்கறிஞருடைய வாதங்கள் ஒரு டிஃபமேட்ரியாக அந்த எதிர்த்தரப்பை வந்து அவதூறு பரப்புறது போல், defamation சொல்லக்கூடியது போல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கட்சிக்காரருக்கு கட்சிக்காரர் மேலே பதியக்கூடிய வந்து வழக்கு ஏற்றுக்கொள்ள தக்கதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வழக்கு என்னென்னா வந்து அந்த வழக்கில் முன்வைக்கப்பட்ட வாதம் என்னென்னா, நாங்கள் வந்து வக்கீலுக்கு சொல்லவே இல்லை, இது மாதிரி அவதூறான கருத்துக்களை எல்லாம் வாதங்களை எல்லாம் வையுங்கன்னு சொல்லிட்டு வக்கீல்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு இந்த மனுதாரர்கள்லாம் சொன்னாங்களும் உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கவே இல்லை. இல்லை, நீதிமன்றத்தில் வைக்கக்கூடிய வாதங்கள்லாம் ஒரு பப்ளிகேஷன் மாதிரி, ஸோ பப்ளிகேஷனில் அவதூறு கருத்துக்கள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாருக்கு எதிராக அந்த அவதூறு பரப்பப்பட்டதோ அவர் அவர் வந்து மனு செய்யும் பொழுது, புகார் தெரிவிக்கும் பொழுது சம்பந்தப்பட்டவர் மேலே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது சரியானது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு என்னென்னா வந்து சத்யபிரகாஷ் ஆர்யா அப்படிங்கிறவர் இன்னும் இன்னும் ஸ்ரீநகரில் இருக்கிற இந்த அப்துல் ஜலாலி அப்படிங்கிறவருக்கும் அவருக்கும் பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் ஏற்படுதுங்க. ஜுவல்ஸ் வாங்குறது சம்மந்தமாக. இது வாங்கினது சம்மந்தமாக சத்யபிரகாஷ்க்கு இவர் பதினாலு லட்சம் பெருமான பொருள் வாங்கினதுக்கு ஒரு காசோலையெல்லாம் கொடுக்குறாங்க. அது திரும்ப எடுத்து ஸோ இது சம்மந்தமான வழக்கு நடக்கும் பொழுது அந்த சத்யபிரகாஷ் ஆர்யாவோட வழக்கறிஞர் வந்து கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணும் பொழுது இந்த அப்துல் ஜலாலி வந்து ஸ்ரீநகரில் இருக்கிறாருங்கிறனால அவருக்கும் அந்த முஜாகிஸ்தான் தீவிரவாத இயக்கத்துக்கும் அவருக்கு தொ தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாதம் ஏற்படுறார். இந்த வாதம் செஞ்சதுனால இவருக்கு அப்துல் ஜலாலிக்கு பெயில் மறுக்கப்படுகிறது. சிக்ஸ் மந்த்ஸ் அவர் ஜெயிலில் இருக்க நேரிடுகிறது. அதுக்கப்புறம் இந்த தேசிய புலனாய்வுத்துறை வந்து ஆய்வெல்லாம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் இவருக்கும் அந்த மிலிட்ரி இயக்கங்களுக்கும் தீவிரவாத இயக்கங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படின்னு கண்டறிஞ்சதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் அவருக்கு வெளியே வரார் ஜெயிலேருந்து. ஆனால் இதுக்குள்ளே அவரோட தொழிலெலாம் அந்த மீடியாலெல்லாம் ஃப்ளாஷ் ஆகிருந்ததுனால இவளுடைய தொழிலெலாம் நசிச்சு போயிடுது. ஸோ defamation சூட்டை வந்து இவர் ஃபைல் பண்ணுறாரு ஸ்ரீநகர் கோர்ட்டில், ட்ரையல் கோர்ட்டில். ஸ்ரீநகர் கோர்ட்டும் அதை ஏற்றுக்கிட்டு அவர் மேலே வந்து இந்த சூரிய சத்யபிரகாஷ் ஆர்யா மேலே ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இதுக்கு எதிர் எதிராக தான் வந்து ஹைகோர்ட்டில் இவங்க சத்யபிரகாஷ் ஆர்யா வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறார். அங்கே இரண்டு வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது ஒன்று வந்து டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன். இங்கே இந்த கே கோர்ட்டில் நடந்தது வந்து ராஜஸ்தான் கோர்ட்டில் தான் அந்த வாதம்லாம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அவர் ஸ்ரீநகர் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காரு defamation. அது எப்படி ஏற்றுக்கணும், கோர்ட்டை வந்து ஏற்றுக்கிறது territorial territorial jurisdiction. So defamation பண்ணப்பட்டா சொல்லக்கூடியது வந்து ராஜஸ்தானில்ங்கிறச்ச ஸ்ரீநகர் கோர்ட்டில் டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் வராதுங்கிறத ஏற்றுக்கிறது. ஆனால் இன்னொன்று அவங்க வழக்கறிஞர் வைக்கிற இன்னொரு வாதம் என்னென்னா, நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுக்கல, அந்த மாதிரி மிலிட்ரி இயக்கத்தோட தீவிரவாத இயக்கத்தோட அவர் தொடர்புடையவர்ன்ட்டு நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கவே இல்லை, அது வழக்கறிஞராக வைத்த வாதம், அதனால் அது எங்களை கட்டுப்படுத்தக்கூடாது, எங்கள் மேலே வழக்கு தொடர்ந்தது தவறு அப்படின்னு சொன்னதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க சொல்கிறாங்க, நீதிமன்றத்தில் வைக்கக்கூடிய வாதங்கள் கூட இந்த மாதிரி வந்து அவதூறு பரப்பக்கூடியதாக இருந்தால் அது அந்த வாதங்கள்லாம் பப்ளிகேஷன் அப்படிங்கிறதுனால அந்த டிஃபமேஷனுங்கிற அந்த வரையறைக்குள்ளே வருகிறது. அதனால் அந்த புகாரில் புகாரில் உண்மைத்தன்மை இந்த ப்ரிமாஃபேசியா அதில் இருக்குது, அதனால் அந்த வாதம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வைக்கக்கூடிய வழக்கறிஞர் எதிர்த்தரப்பை பார்த்து கண்ணாபின்னான்னு முன்னாடியெல்லாம் கே கோர்ட்டில் கேஸ் கே கிராஸ் எக்ஸாமினேஷன் குறுக்கு விசாரணையில் இஷ்டத்துக்கு கேட்கலாம் அப்படிங்கிற வரையறையெல்லாம் இருந்துச்சு இல்லையா? இப்போ அது போல் பண்ண முடியாது. ஸோ வழக்கறிஞர் அது போல் தரக்குறைவான எதிரில் இருக்கிற அந்த சாட்சி கூண்டில் இருக்கிற குற்றவாளியை வந்து தரக்குறைவாக அவருடைய மானபங்கம் ஏற்படுத்தக்கூடிய கேள்விகள்லாம் கேட்டு அதில் அவதூறு பரப்பக்கூடிய கருத்துக்கள்லாம் இருந்துச்சுன்னா அதில் பாதிக்கப்படக்கூடியது அந்த வழக்கறிஞரை நியமித்த நம்மை தான் சேரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒரு விதத்தில் பார்க்கும் பொழுது வழக்கறிஞர்களுக்கு இத்தளவு இந்த அளவுக்கு எப்படி ஒரு ஏன்னா வாதம் வச்சது வழக்கறிஞர், ஆனால் தண்டனை கிடைக்க போகிறது என்னவோ வந்து இந்த கேஸில் வந்து டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வாதத்தை ஏற்றுக்கிட்டு மனுதாரர்கள் வந்து சம்மந்தப்பட்ட புகார்தாரர்கள் எங்கே வந்து இந்த defamation நடந்ததாக சொல்லப்படுகிறதோ அந்த ராஜஸ்தான் கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு jammu and Kashmir உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிடுது. ஸோ இது போன்ற இன்னொன்று வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்லேயும் மருத்துவர்கள் எல்லாம் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் வந்து வருவாங்க. Criminal negligence, deficiency, dereliction service, deficiency சர்வீஸ்லாம் சொன்னால் கன்சியூமர் கோர்ட்டில் போய் ம டாக்டர்ஸ்க்கு எதிராக கேஸ் போடலாம், இன்ஜினியர்ஸ்க்கு எதிராக கேஸ் போடலாம். ஆனால் லாயர்ஸ்க்கு எதிராக கேஸ் போட முடியாது. ஏன்னா அவங்களாம் அட்வர்டைஸ்மெண்ட்டே எதுவும் பண்ண முடியாதுன்னு இருக்குது. அதாவது எங்களுடைய சேவைகள் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சட்ட பிரச்சனை இருக்கா, உடனே எங்களை அணுகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வலைத்தளத்துலேயும் அவங்க விள விளம்பரம் செய்ய முடியாது. அதனால் அவங்க கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸம்ஷனே இருக்குது. சமீபத்தில் இது போல் விளம்பரம் செஞ்ச அட்வொகேட்ஸ் மேலே, வலைதளத்தில் விளம்பரம் செஞ்ச அட்வொகேட்ஸ் மேலே பார் கவுன்சில்லாம் ஆக்ஷன் எடுக்கும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு உத்தரவுலாம் பிறப்பிக்கப்பட்டது நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் வழக்கறிஞர்களுக்கு சிறப்பு சலுகைகள்லாம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னா, சட்டத்தை காக்கக்கூடிய அவர்கள் தான் வந்து நீதிமன்றத்தின் அலுவலர்களாக இருக்கிறார்கள். அவங்களாம் வந்து வெறும் வந்து அந்த அந்த கேஸை நடத்துறதுக்காக நியமிக்கப்பட்ட அந்த கிளையண்ட்டோட வாதங்களை எடுத்து வைக்கிறவராக இல்லை மட்டும் அல்லாமல் அவர் ஒரு நீதிமன்றத்தின் அலுவலராக பார்க்கப்படுவார். அப்படிங்கிறதுனால தான் அவங்களுக்கெல்லாம் வழக்கறிஞர்களுக்கு நிறைய இது போன்ற நீதியை நிலைநாட்டுவதில் வழக்கறிஞர்களுக்கு பெரும் பங்கு இருக்கின்றது. அவர்கள் தான் வந்து சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு அந்த இருட்டறையில் வைக்கக்கூடிய ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்கார் இல்லையா? அது போன்ற ஒரு நிலையில் ஒரு பெரிய பொறுப்பு வழக்கறிஞர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து ஒரு சொல்லப்போனால் ஒரு தாய் பறவையின் பறவையை போல தான் தாய் பறவையை வந்து ஒரு ஒரு முட்டையை வந்து அடக்காக்கும் பொழுது அதனுடைய பொறுப்பு எப்படிங்க இருக்குது? ஒரு கீரிப்பிள்ளை போன்றவைகள்லாம் வந்து முட்டையை உடைச்சி எடுத்து சாப்பிட்றாம அதை அந்த முட்டையை வந்து பாதுகாக்கிறதாகட்டும், அதுபோல் அந்த போதிய சூடு அந்த முட்டைக்கு கிடைக்கலன்னா அந்த முட்டை அழுகி போயிடும். ஸோ தன்னுடைய உணவை கூட வந்து மறுத்துட்டு அந்த போதிய சூடு இருக்கிற அளவுக்கு அதுலேயே உட்காந்து அந்த அடக்காக்கிற அந்த தாய் பறவையோட நெ நிலை தான் வந்து ஒரு வழக்கறிஞருக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நமக்கு நம்ம வழக்கறிஞராக இருக்கக்கூடிய நமக்கு வந்து பொறுப்பு மிக அதிகம் அப்படின்னு நம்ம உணரணும். அதே போல் அந்த தர்மம், நீதி அதை போன்றதெல்லாம் வந்து இது போன்ற சிந்தனைகள்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் தொழிலில் ஈடுபடக்கூடிய வழக்கறிஞர்களை வந்து தேர்ந்தெடுக்காமல் இருக்க வேண்டிய கடமை வந்து அந்த பொதுமக்களுக்கு இருக்கின்றது. அந்த போன்ற விழிப்புணர்வு அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற உடனுக்குடனாக சட்ட தகவல்களை எல்லாம் நம்ம வந்து சங்கடம் தவிர்க்கும் சட்டம் அப்படிங்கிற நம்மளுடைய ngo மூலமாக சட்ட விழிப்புணர்வு தரக்கூடிய வீடியோக்களை நம்ம அப்போ அவ்வப்போது போட்டுக்கொண்டே வருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு. நம்மளுடைய சங்கடம் தவிர்க்கும் சட்டம் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற எழுத்து மூலமான பிளாக் நம்ம சங்கடம் தவிர்க்கும் சட்டம் பிளாகே இருக்குது, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது மென்மேலும் இது போன்ற சட்ட தகவல்களை உங்களுக்கு தருவதற்கு எங்களுக்கு ஊக்கத்தை அளிக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.